கிடைக்கிறது இல்லை, மக்கள் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. எனவே இதில் எப்படியாவது அந்த இதை பயன்படுத்தியாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுதான் எங்களுடைய கருத்து.
சார், நேற்று அதிமுகல இருந்து சீனியர் முன்னாள் அமைச்சர் வந்து நீக்கப்பட்டிருக்காரு.
இதுக்கு வந்து நான் எப்படிங்க கருத்து சொல்ல முடியும்? அது அவங்க இயக்கம், அது அவங்களுடைய பொதுச் செயலாளர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இதுக்கு தான் சொன்னேன் நான், அவர் தான் என்னைக்குமே நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் நான் சொன்னதுதான் காரணம்.
சார், பல இடங்கள்ல மான்சூன் ப்ரிப்பரேஷன் நீங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒன் வீக்கா. சென்னையில ரோடு ஒர்க்ஸ் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, எப்போ முடிக்கிறது டார்கெட்?
அது செய்தி தொலைக்காட்சிகளில் எந்த செய்திகள் வந்தாலும், சோசியல் மீடியாவில் எந்த செய்திகள் வந்தாலும், இல்லை தொடர்ந்து இப்போ ஆரம்பிக்கல. நாங்கள் கடந்த ஒரு 4 மாதங்களாகவே, 4 மாதங்களுக்கு முன்பே முதலமைச்சர் தலைமையிலே வந்து அனைத்து அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், மேயர், துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வர வச்சு ஒரு கண்டினியூஸா இந்த மீட்டிங்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் கிடையாது, இப்போ கடந்த 3-4 ஆண்டுகளாகவே இதை நாங்கள் வந்து முதலமைச்சர் வந்து இதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காரு. இந்த வருஷம் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். 2-3 நாள் நல்லா மழை பெஞ்சது, இப்போ விட்டுருக்கு. இந்த ரோட் பேட்ச் ஒர்க்ஸ்லாம் வந்து இப்போ மழை விட்டதுனால இந்த கடந்த 3 நாட்களாக எல்லா இடத்துலையும் வேகமாக போயிட்டு இருக்கு. மற்றபடி WRD works, அப்புறம் வந்து இவங்க நகராட்சியுடைய ஒர்க்ஸு, கார்பரேஷனுடைய ஒர்க்ஸ் எல்லாமே களத்தில் பார்க்கும்போது எனக்கு நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. எங்கே போனாலும் இந்த ஒரு ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுறாங்க. அந்த பிரச்சனையை அங்கங்கே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செஞ்சு கொடுக்குறோம். இன்னும் அடுத்து ஒரு வாரத்துக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. எங்கள் சைட்லேருந்து, அரசு சைட்லேருந்து அனைத்து ஒர்க்கும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பொதுமக்களும் அவங்களுடைய ஆலோசனைகள் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய பணி நியமனத்துல முறைகேடு நடந்தா இடி டிஜிபி கடிதம் கொடுத்திருக்காங்க.
இல்ல, அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் நேரு அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. எது இருந்தாலும் இது பழிவாங்க நோக்கத்தோடு இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் சட்டப்படி சந்திக்க தயாராக இருக்கின்றோம்.
சார், கரூர் சம்பவத்துல தனிப்பட்ட நபர் மட்டும் பொறுப்பு கிடையாது அப்படின்னு ajithkumar வந்து சொல்லியிருக்காரு.
இதுக்கு ஏற்கனவே முதலமைச்சர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க. நானும் இதுக்கு ஏற்கனவே தெளிவாக பேட்டி கொடுத்திருக்கிறேன். இதுக்கு உண்மையா யாரு பேட்டி கொடுக்கணுமோ, இன்னும் நீங்க அவரை பேட்டி எடுக்க முயற்சி எடுக்கலையா இல்ல பேட்டி கொடுக்க விரும்பலையா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் சிபிஐ என்கொயரி போட்டிருக்காங்க, நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. இன்னொன்னு, அவர் திரு அஜித் சாருடைய பேட்டியை நான் முழுசா இன்னும் பார்க்கல, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன், முழுசா இன்னும் பார்க்கல. அதனால அதுக்கு கருத்து கூற விரும்பல. அது சொன்னது அவருடைய சொந்த கருத்து. அது எந்த கருத்தாலும் அது பாராட்டத்தக்கதுதான்.
கரூர் துயர சம்பவம் நடந்து ஒரு மாசம் கம்ப்ளீட் ஆயிருக்க நிலையில ரீசெண்டா தான் தளபதி விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல வர வச்சு ஆறுதல் சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த பக்கம் பல வருஷம் கழிச்சு ஆக்டர் ajithkumar ஒரு லாங் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல கரூர் துயர சம்பவம் குறித்து கேட்கும்போது இது ஒரு தனிப்பட்ட நபரை குறை கூறவே முடியாது, நம்ம எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து இந்த விஷயத்த துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பிரஸ் மீட்ல கேட்டிருக்காங்க. என்கிட்ட பிரஸ் மீட்ல இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க இல்லையா, அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த நபர்கிட்டயும் பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேளுங்க. நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அல்லது அவர் பிரஸ் மீட் கொடுக்க ரெடியா இல்லையா அப்படின்னு தளபதி விஜய் அவர்களை பிரஸ் மீட் எடுத்து இந்த கேள்வியை அவர்கிட்ட கேளுங்க அப்படின்ற மாதிரி துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் பதில் கொடுத்திருக்காரு.